பா ரஞ்சித் வந்து அவன் அறிவில்லாத ஜென்மம். அவன் அவன் வந்து அவனை வச்சு நம்ம சூப்பர் ஸ்டார் ரெண்டு படம் எடுத்தாரு, அந்த திமிரில் ஆடுறான் அவன். உனக்கு அறிவு இல்லை, கொஞ்சம் கூட சோறு தானே திங்கிற, பியா திங்கிற, அறிவு இல்லை பண்ணாட. எது எது சாப்பிடணும், எது எது பேசணும், என்ன எது மாதிரி பண்ணணுன்றது கூட உனக்கு தெரியுமா தெரியாதா? நீயும் ஒரு தாய் பிள்ளை தானே, உன்னையும் ஒரு மனுஷன் தானே பெற்றிருக்கிறா. நானும் பார்த்தேங்க, நேற்று நேற்று தான் பார்த்தேன். நைட்டு ஒரு பதினொரு மணி இருக்கும், யூடியூப்பில் தான் பார்த்தேன். பார்த்தது மனசே வேதனைக்குரிய விஷயந்தான் அது. இது மாதிரி ஒரு இந்து கடவுளை வந்து, அதுவும் ஐயப்பனை வந்து, இந்து கடவுள் பொதுவாக, அது ஐயப்பனை பற்றி, அது இந்த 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 கால இந்த நேர கட்டத்தில் வந்து அந்த பாட்டை அது மாதிரி போட்டது வந்து ரொம்ப அவமதிக்கிற மாதிரி இருக்குது. வன்மையாக அதை வந்து கண்டிப்பாக கண்டிக்க க தக்கது. எல்லா இந்துக்களும் சேர்ந்து அவங்கள போட்டு மிதி மிதின்னு மிதிச்சா மனசு சந்தோஷமாக இருக்கும். அந்த போல் ஒரு வெறியா ஆதுவாக இருக்குது. தா தாடி வச்சு பே பேத்தினா யார் தாடி வச்ச? பெரியார் அப்படிலாம் சொல்ல, அவர் தான் தாடி வச்ச தாத்தா, வேற யார்? அவர் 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 கூட சேர்த்துக்கிட்டு சப்போர்ட்டா அவர் அவர் அவரே வந்து எல்லாம் நல்லா தான் சொல்லியிருக்காரு, நல்லது இந்துக்கள் நல்லது தான் பேசியிருக்காரு. இந்த அம்மா என்னடான்னா தேவையில்லாத ஒரு பா பாட்டு, நீ பாட்டு பாடி நீ வைரலாக ஆகிறதுக்கு இதை பாட, நீ வேற ஏதாவது பாட்டிக்கோ, ஓகே, பேசுற அதை பற்றி பாடி பேசிக்க, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பற்றி பாட்டி பேசிக்க. ஏன் இந்து கடவுளை பற்றி ஏன் இருக்கிற? உனக்கு அறிவு இல்லை, கொஞ்சம் கூட சோறு தானே திங்கிற, பியா திங்கிற, அறிவு இல்லை பண்ணாட. எது எது சாப்பிடணும், எது எது பேசணும், என்ன எது மாதிரி பண்ணணுன்றது கூட உனக்கு தெரியுமா தெரியாதா? நீயும் ஒரு தாய் பிள்ளை தானே, உன்னையும் ஒரு மனுஷன் தானே பெற்றிருக்கிறா. ஆ இந்து கடவுளை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன அறிக்கை இருக்கு? என்ன என்ன நான் என்ன ஜென்ம நீ? என்ன ஜென்மம், கேடு கெட்ட ஜென்மமா நீ? நீலாம் ஒரு பெண்ணு தானே, உன் கூட இருக்கிறோம், பக்கத்தில் அக்கத்தில் யாரும் ஒரு சகோதர சகோதரி யாரும் அது மாதிரி பாடக்கூடாதுன்னு யாரும் உங்ககிட்ட சொல்லலையா? என்ன என்ன இதில் மோட்டிவ்ல நீ இந்த பாட்டு பாடின நீ? அது கொஞ்சமாக உன் மனசை உறுத்தலையா அவனுக்கு கொஞ்சம் கூட? நீ தனிமையில கேளு அந்த பாட்டை உட்காந்து, இதை நம்ம பண்ணது ரைட்டா தப்பான்றது தனிமையில கேட்டுப்பாரு, அப்போ வந்து உனக்கு புரியும். நான் சொல்கிறேன், இன்றைக்கி சொல்கிறேன், இன்னும் மூணு நாலு மாதத்துக்குள்ளே இந்த அந்த ஐயப்ப சீசன் முடியறதுக்காட்டியும் உன் நாக்கே அழுகி போயிடும், நாக்கே ஏதாவது பல்லு உடஞ்சிடும், கை கால் உடஞ்சிடும், இந்த நாசமாக தான் போவோம் பார்த்துக்க. இந்த மாதிரி ஒன்று நாள் இந்து கடவுளை பற்றியோ யா நீயும் இல்லை வேற யாருமே இந்து கடவுளை பற்றியோ இந்து மதத்தை பற்றியோ இந்து சாமிங்களை பற்றியோ ஒரு குறை யாரும் பேசாதீங்க தயவு செஞ்சு. யாராக இருந்தாலும் சரி, நம்ம வந்து இந்தியாவுக்குள்ள வந்து மூணு மூணு மதம் தான், கிறிஸ்டின், இந்து, முஸ்லீம், மூணு தான் நம்ம இருக்கிறோம். நம்ம வந்து ஒத்துமையாக இருந்தால் தான் நம்ம மற்ற அண்டைய நாடு பாகிஸ்தானுக்கோ பங்களாதேஷ்க்கோ அமெரிக்காவுக்கோ மற்ற நாட்டுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து பெருமை சேர்க்கணும். நம்ம மூணு மாநில மூணு மதமும் ஒன்றா இருக்குது அப்படி வந்து மற்ற நாட்டுக்காரன் நம்மளை பார்த்து பெருமைப்படணும். நம்மளே நம்மளுக்குள்ளேயே மாறி காரி துப்பிக்க கூடாது. ஒன்றை நீ பார்த்தா வாமா எப்படி இருக்கிற அப்படி கேட்கணும், இது முஸ்லீம் வந்தால் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படி கேட்கணும். நம்மளுக்குள்ள நம்மளுக்குள்ள மோட்டிவேஷன் போட்டு என்ன எப்படி பண்ணுற அப்படி பண்ணுறேன்னு ஒரு வார்த்தை வரப்போனாது. தயவு செஞ்சு ஒன்று நாளைக்கு அந்த மாதிரி பாடுற வேலை வச்சுக்காத. ஆனால் நிச்சயமாக மன்னிப்பு நீ கேட்டனா ஐயப்பன் அவனை வந்து நல்ல விதமாக வந்து நல்ல வழியில் உனக்கு வழி செய்வார். இல்லை சத்தியமாக சொல்கிறேன், நீ மூணு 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 மாதத்துக்குள்ளே ஒரு கேதி இந்த ஐயப்ப சீசன் ப ஏப்ரல் ப பத்தொம்பது ஜனவரி இருபதுக்குள்ளே முடியுது, இருபதுக்குள்ளே ஒரு வழி ஆகிடுவேன். நீ மன்னிப்பு மட்டும் கேட்கலன்னா ப பகிரங்கமாக ஒரு டிவிலையோ மீடியாவோ கூப்பிட்டு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு காலம் பொதுவாக கீழே பூமியில் தொட்டு கும்பிட்டு நீ கேளு, நல்ல விதமாக வருவ. இல்லை அந்த வார்த்தை கேட்கலன்னு வச்சியா நிச்சயமா நீ ஒரு கெட்ட கதி தான் போவ.
இதெல்லாம் பண்றது பா ரஞ்சித் அவரோட தலைமையில தான் நடக்குது. அவருக்கு என்ன சொல்லுது?
ப பா ரஞ்சித் வந்து அவன் அறிவில்லாத ஜென்மம். அவன் அவன் வந்து அவனை வச்சு நம்ம சூப்பர் ஸ்டார் ரெண்டு படம் எடுத்தார், அந்த திமிரில் ஆடுறான் அவன், வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னா ஒழுங்காக இருந்தாருன்னா அவன் அவரும் நம்ம பா ரஞ்சித்தும் நல்ல நிலைமைக்கு வந்திருப்பார். இப்போ அந்த மாதிரி ப பா ரஞ்சித் அவர்களே, உங்களுக்கு ஒரு சின்ன அறிவுரை சொல்கிறேன். இந்த மாதிரி கூட சேர்ந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் இசை அமைக்கிறது வந்து கெட்ட வழிக்கு போகாதீங்க. உங்களுக்கு நல்ல பேர் எடுத்தீங்க, தலைவர் படத்துக்கு ரெண்டு படத்துக்கு எடுத்தீங்க, அதில் தான் உங்களை நான் மதிக்கிறேன். பா ரஞ்சித்ன்றது தலைவர் படத்துக்கு எடுத்ததுனால தான் உங்களை நான் ரொம்ப மனசார பாராட்டுறேன்.
மார்கழி விழான்னு சொல்லிட்டு நடத்துறாங்க. அது வந்து இப்ப மேடம் வந்து பாடுறாங்க, வருஷம் வருஷம் பாடுறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து இந்த மாதிரி இந்துக்களை வந்து அவமதிக்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்குது. இதே ஒரு முஸ்லீம் பிரச்சனை பார்த்து இப்படி சொல்ல முடியுமான்னு தெரியல. அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க தொடர்ந்து அவமதிக்கப்படுறாங்க?
தொடர்ந்து அது மாதிரி வருஷம் வருஷம் அது மாதிரி பண்ணுறது வந்து தப்பா தவறான விஷயந்தான். நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நடந்துங்க. நீங்கள் வாழ்க்கையில் இன்னும் நல்ல பெரிய உயர்ந்த இடத்துக்கு வரணும் ரஞ்சித் அவர்களே. கூட வந்து அந்த பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு ஒரு கெட்ட மாதிரி பாட்டு பாடி நம்ம நம்ம கிரேட்டை உண்டாக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அழிவு தான் ஏற்படுத்தும். அப்புறம் மற்ற மதத்தை பற்றி அதே மாதிரி முஸ்லீம் மதத்தை பற்றி பண்ணால் அவங்க சும்மா விடுவாங்களா? ஒரே ஒரு வார்த்தை கேட்குறேன், முஸ்லீம் மதத்தை பற்றி எதாவது பேசுனா அவங்க உங்களை சும்மா விடுவாங்களா? கல்ல கண்டு அடிப்போம். நாங்கள் இந்துவாச்சும் சும்மா இருப்போம், முஸ்லீம் சும்மா இருக்க மாட்டாங்க. மிதி மிதி மிதிச்சிருவாங்க, உடனே மிதிப்பாங்க. அதை மனசில் வச்சுக்கங்க. நாங்கள் நம்ம இந்துக்களாச்சும் கொஞ்சம் பொறுமையாக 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 போவாங்க, முஸ்லீம் அது மாதிரி போக மாட்டாங்க. தயவு செஞ்சு எந்த மதத்தையும் அது மாதிரி பேக்க, நம்ம மூணு மதமும் ஒன்றா இருக்கிறோம். இந்து, முஸ்லீமு, கிறிஸ்டின் ஒன்றா நம்ம வாழ்கிறோம். இதில் வந்து ஒன் நமக்குள்ளே பிரிவினைவாதம் இருக்கக்கூடாது. நம்ம அளவு நீ அண்ணன் தம்பி, நம்ம ரெண்டு பேரும் மூணு பேரும் அண்ணன் தம்பி தான். நீ மாமா மச்சான், நான் மாமா மச்சான், நீ அண்ணன் தம்பி, நான் அண்ணன் தம்பி, நீ சித்தப்பா, நான் பெரியப்பா, அப்படி தான் வாழணும் ரஞ்சித் அவர்களே. தயவு செஞ்சு இன்னொரு நாளைக்கு அந்த மாதிரி இசைக்கெல்லாம் வந்து தூது போகாதீங்க. அதுக்கு நான் தாழ்மையோட நான் உங்க ஒன்றையும் கேட்குறேன். அவ அந்த பொண்ணு மட்டும் மன்னிப்பு கண்டிப்பாக கேட்க சொல்லுங்க. மன்னிப்பு மட்டும் கேட்காம விட்டானா கண்டிப்பாக அவள் வந்து விவரத்தை அனுபவிப்பா, அதையும் சொல்லிடுறேன்.
இப்ப கோவில்கள் எல்லாம் எப்படி சார் இருக்கு? கோவில்கள் போறீங்க, லாஸ்டா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க, இப்பெல்லாம் சரியாயிடுச்சு.
ஆமாம், இப்போ இல்லை வடபழனி நல்லா இருக்குங்க உண்மையிலே. வடபழனிலாம் இப்போ அந்த மாதிரி வாங்குறதில்ல, கரெக்டாக நம்ம கியூ விட்டு கியூ விட்றாங்க. நூறுரூவா டிக்கெட்டில் போயிட்டு வந்துடுறேன், ஏன்னா கியூ தான் ஆகுது. நூறுரூவா டிக்கெட்டு போகிறது அது ஐநூறுரூவா நூறுரூவா டிக்கெட்டு போட்டாலே போதும் மக்களுக்கு. நல்லா நல்லா இந்த கும்பாபிஷேகம் ஆனதுலேருந்து வடபழனி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது, மக்களும் அதிகமாக வராங்க. அதே மாதிரி சிறுவாபுரியை வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அதை கண் கண் கொள்ள பார்க்கணும். சிறுவாபுரியை வந்து ஊர் அந்த ஊர் மக்கள் வந்து கொள்ளடிக்கிறாங்க. அதான் அந்த காலங்காலம் என்ன காசு எல்லாம் காசு வாங்கிட்டு சைடில் எடுத்துமே சைடில் எடுத்துமே விட்றாங்க.
என்ன நடக்குது சார்?
காசை வாங்கிட்டு அவன் அவனும் பணத்தை வாங்கிடுறான். அந்த காசு கவர்மெண்ட்டுக்கு வந்து நூறு டிக்கெட்டு தான் கணக்கு வருது. அவன் வந்து ஒரு நாளைக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை பத்தாயிரம் டிக்கெட்டு காசு அடிச்சிடுறான். அதனால் வந்து பத்தாயிரம் பேர் சைடில் கூட்டுமே விட்றான். நூறு டிக்கெட்டு தான் என்ட்ரி ஆகுது. ஒரு அதாவது ஒரு கணக்குக்கு நான் சொல்கிறேன், நூறு டிக்கெட்னா புரிஞ்சுக்கிங்க. தமிழ்நாடு அரசு வந்து இதை வந்து கொஞ்சம் செவி சாய்க்கணும். சிறுவாபுரியை வந்து இப்போ ரொம்ப கொள்ளடிக்கிறாங்க. கொஞ்சம் கண் குளிர பாருங்க. கூட்டத்தை மாசு காமிச்சு அந்த ஊர் மக்கள் கூட்டி போய் கூட்டி போய் கூட்டி போய் சாமியை காமிக்கிறேன்னு பணத்தை புடுங்குறானுங்க. அவனும் ஒரு ஒரு ஆளை ஒரு ஒரு பத்து பேர் பத்து பேர் வாரம் வாரம் நம்பர் வாங்கி வச்சுட்டு இது பண்ணுறானுங்க. அதனால சிறுவாபுரியை கொஞ்சம் கண்ணில் எடுங்க.
அறநிலையத்துறை தனியாவே இருக்கு, அவ்வளோ இருந்து இந்த பிரச்சனை வருது.
அறநிலையத்துறையை வந்து சரியாக கண்டுக்க மாட்டார். அவர்னா சேகர் நம்ம சேகர் பாபு வந்து சிறுவாபுரி போயிட்டு வாரம் வாரம் போனார்னா கண்டு கண்டுக்கலாம். அவருக்கு நியூஸ் அதை போக மாட்டேங்குது. என் வாயிலாக சொல்கிறேன், திரு சேகர் பாபு ம அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களே, கொஞ்சம் தயவு செஞ்சு சிறுவாபு சிறுவாபுரியை கொஞ்சம் போய் பாருங்கள். அது உங்களுக்கு கிட்ட தான். அதை போய் பார்த்து என்னன்னு கொஞ்சம் நடவடிக்கை எடுங்க. எல்லாரும் மக்கள் பார்க்கணும். இவனுங்க கொள்ளடிக்கிறானுங்க, இவனுக்கு கொள்ளடிச்சுட்டு ஆனால் அணி ரொம்ப அட்டுழியம் பண்ணுறானுங்க அந்த ஊர் மக்கள் சேர்ந்துக்கிட்டு. அதுக்கு கொஞ்சம் ஒரு வழி செய்யுங்க. எல்லா கோயிலும் கொஞ்சம் நல்லா சீரமைக்கிறீங்க. இன்னும் நல்லா எல்லா கோயிலுக்கும் வந்து நிதி உதவியை கொடுத்து எல்லா கோயிலும் கும்பாபிஷேகம் நடக்கிற கோயிலாம் இப்போ இந்த இந்த ஆட்சி வந்து கொஞ்சம் நல்லா நீங்கள் இப்போ அறநிலைத்துறை அமைச்சராகி நல்லா செஞ்சுட்டு வரீங்க. இன்னும் அது மேலே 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 நல்லா செய்யணும் என்ற ஒரு ஆசை. எல்லாரும் சாமியை வந்து பார்க்கும்போது கொஞ்சம் இதுவாக இருக்கணும். இப்போ ஒரு வைரலாக ஆயிருக்கு அந்த ஒரு அந்த பொண்ணு ஒன்று பேசியிருக்கு ஐயப்பனை பற்றி. அதை கொஞ்சம் தலையிட்டு என்னன்னு ஒரு ஒரு முடிவு பண்ணுங்க.
சார், அவங்க தலையிட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா பாரதி திமுக.
ஏங்க, திமுக ஆதரவருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அவங்க திமுக ஆதரவுனா அது அப்போ தனிப்பட்ட முறையில் போனால் நம்ம நம்ம ஆட்சிக்கு தான் கெட்ட பேர் கிடைக்கும். அதை புரிஞ்சுக்குங்க. நம்ம அவங்க வந்து திமுக காரங்க, நம்ம கட்சிக்காரங்க சேர்ந்தவங்க, அதனால அவங்கள அவங்க மேலே நடவடிக்கை எடுக்காமல் இருந்துட்டேன்னா நம்ம நம்மளுக்கு வந்து அடுத்தாட்டி இன்னும் ஐநூறு ஓட்டு இடத்துல ஐம்பது ஓட்டு விழும். அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. அதை நான் வந்து தலைவர் முதலமைச்சர் சிஎம் அவர்களுக்கும் இதை கொஞ்சம் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். கொஞ்சம் தலையிட்டு அந்த பொண்ணு பேசுறதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள்.